ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இன்றைக்கி ஒரு பர்சன் மிஸ் ஆகிட்டாரு அப்படின்னா நம்ம நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு பர்சன் மிஸ் ஆகிட்டாங்க அப்படின்னா இம்மீடியட்டாக நம்ம ஒரு கம்ப்ளைண்ட் அருகில் உள்ள போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கம்ப்ளைண்ட்டை ரிஜிஸ்டர் பண்ணிடணும். மிஸ் ஆனதை பற்றின விஷயங்களை அந்த கம்ப்ளைண்ட் மனுவில் சொல்லி ஒரு புகார் ஒன்று தாக்கல் பண்ணணும். அதனை தொடர்ந்து நியூஸ் பேப்பர்லேயும் ஆட் கொடுத்துருங்க. தென் இந்த கம்ப்ளைண்ட்டை ரிசீவ் பண்ணதுக்கப்புறம் சம்மந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் எடுத்துப்பாங்க. அந்த காணாமல் போன நபரோட தற்போதைய சூழ்நிலை என்ன, அவர் உயிருடன் இருக்கிறாரா இல்லையா, இல்லை எங்கே இருக்கிறாரு அப்படிங்கிறத விசாரித்து உங்களுக்கு அந்த தகவலை தெரியப்படுத்துவாங்க. அப்படி தகவலை உங்களுக்கு தெரியப்படுத்தலை, ஒரு 15 டேஸ் ஒரு 20 டேஸ் கழித்து உங்களுக்கு ப்ராப்பரான இன்ஃபர்மேஷன்ஸ் எதுவும் கன்சர்ன் காவல்துறை அதிகாரிக்கிட்டேருந்து வரலை அப்படின்னா நீங்கள் தயங்கி அதே இடத்துல நிற்காம நெக்ஸ்ட் லெவல் ஹைகோர்ட்டுக்கு வந்துடுங்க. Because ஹைகோர்ட்டில் உங்களுக்கு கான்ஸ்டியூஷன் ஆர்டிகல் 226 கீழே இருக்குது. நீங்கள் 226 கீழே ஒரு ஆட்கொணர்வு நீதி பேராணைன்னு சொல்லுவாங்க. அந்த மனுவை நீங்கள் கோர்ட்டில் தாக்கல் பண்ணீங்க அப்படின்னா அந்த தாக்கல் செய்யப்பட்ட மனுவின் அடிப்படையில் உயர்நீதிமன்ற நீதிபதிகள் வந்து அந்த மனுவை வந்து விசாரணைக்கு எடுத்துப்பாங்க. விசாரணைக்கு எடுத்துக்கிட்டு அந்த சம்மந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகளிடம் அதாவது இந்த காணாமல் போன நபர் பற்றின டீட்டெயில்ஸை கேட்பாங்க. டீட்டெயிலை கேட்டு ஒரு குறிப்பிட்ட டைம் கொடுப்பாங்க. இன்ஃபர்மேஷன்ஸை கொண்டு வந்து கொடுங்க, உங்களோட பதிலை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சம்மந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகளும் ஜட்ஜஸோட ஆர்டருக்கு இணங்க செயல்பட்டு அந்த நபர் உயிரோடு இருப்பாரா, இருக்கிறாரா, இல்லை இல்லையா, இல்லை எங்கே இருந்தாலும் கண்டுபிடிச்சி கோர்ட்டில் நிறுத்த வேண்டியது காவல்துறையோட கடமை. ஸோ இந்த பெட்டிஷன்ஸ் கீழே உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். ஸோ நீங்கள் உங்கள் பையனை சீக்கிரம் கண்டுபிடிச்சி தரணும், உங்கள் பையனை உயிரோடு நான் பார்க்கணும், என் கண் முன்னாடி நிறுத்துங்க அப்படின்ட்டு எதிர்பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆட்கொணர்வு மனுவை வந்து நீங்கள் நீதிமன்றத்தில் ஃபைல் பண்ணலாம். அதே போல் ஒரு நபர் வந்து தொலைந்து போன நபர் இந்த மாதிரி ஆட்கொணர்வு நீட்டும் அதை பற்றின எந்த ஒரு ரெமடியும் உங்களுக்கு கிடைக்கல, இப்படியே போயிட்டே இருக்குது, ஒரு 6 இயர்ஸ் 7 இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு, 7 இயர்ஸ் மேலே ஆகியும் சம்மந்தப்பட்ட நபர் திரும்பி வரவே இல்லை அப்படின்னா சட்டத்தின் பார்வையில் அப்படிப்பட்ட நபரை வந்து எப்படி ப்ரெஸ்யூம் பண்ணிக்கும் அப்படின்னா இறந்து போன நபராக தான் ப்ரெஸ்யூம் பண்ணிக்கும். அப்படி இந்த தொலைந்து போன நபர் வந்து யங்ஸ்டராக இருக்கலாம், இல்லை ஏஜ்டு பர்சனாக இருக்கலாம். இப்போது ஏஜ்டு பர்சனாக இருந்தார் அப்படின்னா இல்லை அவர் வந்து ஏதாவது ஒரு அவர் பேரில் ஏதாவது ப்ராப்பர்ட்டிஸோ இல்லை பாலிசிஸோ அல்லது இன்சூரன்ஸு தென் ஏதாவது பேங்க் ஆக்டிவிட்டீஸ் ஏதாவது இருந்தது அப்படின்னா அந்த மாதிரியான விஷயங்களை வந்து நீங்கள் ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம்? நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பாக நீங்கள் சிவில் கோர்ட்டில் ஒரு சூட்டு ஃபைல் பண்ணலாம். சூட்டு ஃபைல் பண்ணி லெட்டர் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷன் சொல்லுவாங்க. அந்த லெட்டர் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷன்ஸ் வாங்குறதுக்கு ஒரு அப்ளிகேஷன்ஸ் நீங்கள் ஃபைல் பண்ணி அந்த ஒரு ஆர்டரை வாங்கி வச்சு நீங்கள் ஃபர்தராக அவங்களுக்கு அவங்க அந்த காணாமல் போன நபர் சம்மந்தப்பட்ட இந்த லயபிலிட்டிஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், இந்த ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கலாம். அட் the same time அந்த மாதிரியான காணாமல் போன நபரோட ப்ராப்பர்ட்டிஸையோ இல்லை பாலிசிஸையோ நீங்கள் டேக் ஓவர் பண்ணணும், இல்லை உங்களோட பேருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் அதே மாதிரி டிக்ளரேஷன் சூட்டும் சிவில் கோர்ட்டில் டிக்ளரேஷன் சூட் போட்டு அந்த கன்சர்ன் பர்சன் 7 இயர்ஸ் வரைக்கும், 7 இயர்ஸ்க்கு மேலே தொலைந்து போன நபர் வரலை அப்படின்னு சொல்லி ஒரு சிவில் டெட்டை டிக்ளேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் சிவில் சூட் ஃபைல் பண்ணலாம். அது வந்து Evidence Act 108, section 108 வந்து ஒரு பர்சன் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு பர்சன் ஒரு 7 இயர்ஸ்க்கு மேலே மிஸ் ஆகி 7 இயர்ஸ் மேலே ஆயிடுச்சு அப்படின்னா அவங்க வந்து இறந்து போன நபராகவே ப்ரிசியூம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த செக்ஷன் சொல்லுது. ஸோ இந்த செக்ஷனை பேஸ் பண்ணி இந்த சிவில் கோர்ட் வந்து இந்த பர்சன் கன்சர்ன்ஸ் தொலைந்து போன நபரை வந்து இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சிவில் டெட்டை டிக்ளேர் பண்ணும். அந்த டிக்ளரேஷனை நீங்கள் அந்த ஆர்டரை பேஸ் பண்ணி நீங்கள் கன்சென்ட் அத்தாரிட்டி, அதாவது register birth and death certificate distribute பண்ணுற அத்தாரிட்டிகிட்ட போய் நீங்கள் அந்த ஆர்டரை பேஸ் பண்ணி எனக்கு டெத் சர்டிஃபிகேட் கொடுங்கன்னு சொல்லி டெத் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணி வாங்கிட்டு அதை பேஸ் பண்ணி நீங்கள் ஃபர்தராக உங்களோட அசட்ஸ், அவங்க சம்மந்தப்பட்ட அசட்ஸ் எல்லாம் நீங்கள் உங்கள் பேருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஒருவேளை அந்த சம்மந்தப்பட்ட, அதாவது சிவில் டெட்டுன்னு டிக்ளேர் பண்ணப்பட்ட நபர் வந்து திரும்பி வந்துட்டாரு அப்படின்னா ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. அதே சிவில் கோர்ட்டில் அந்த சிவில் டெட்டுன்னு டிக்ளேர் பண்ண ஆர்டரை ரத்து பண்ண சொல்லியும் நீங்கள் கேஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டீட்டெயில்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ரெண்டாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த விஷயம் பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோடய சேனல் யூவி ரேஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் யூஸ்ஃபுல்லான இன்னொரு வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thank you so much.